විමසීම දෙදහස් විසිපහ සම්බන්ධ තැපැල් ඡන්ද අඩංගු රක්ෂිත පැකට්ටු අද තැපැල් දෙපාර්තමේන්තුව වෙත බාර දෙනවා.
தபால் வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாக்கப்பட்ட பொதி இன்று தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டது.
මේ ඡන්දයේදී ලියාපදිංචි තැපැල් ඡන්ද සංඛ්‍යාව හය ලක්ෂ හතළිස් අට දාස් හාරසිය අනූ හතරක්.
இம்முறை ஆறு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரத்து நானூற்று தொண்ணூற்றி நான்கு பேர் தபால் மூலம் வாக்களிக்க பதிவு செய்யப்பட்டுள்ளனர்.
නමුත් අධිකරණ කටයුතු සම්බන්ධ වීම නිසා අද අපිට ලබා දීමට නියමිතව තියෙන එක් ලක්ෂ අසූ හත් දාස් තුන්සිය හතළිස් පහක් පමණයි සිද්ධ කරන්න කියලා.
ஆனால் நீதிமன்ற செயல்பாடுகளும் உள்ளதால் ஒரு லட்சத்து எண்பத்தேழாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தைந்து வாக்குச்சீட்டுகளை மட்டுமே இன்று நாம் தபால் திணைக்களத்திடம் கையளிக்க வேண்டியுள்ளது. அவை இருபத்தைந்து மாவட்டங்களுக்கும் உரியவை.
හෙට වෙන විට ලබා දෙන සියලු තැපැල් ඡන්ද බෙදා හැරීමේ කටයුතු සාමාන්‍ය තැපැල් ජාලය හරහා සිද්ධ කිරීමට කටයුතු සැලසුම් කරලා තියෙනවා.
எனவே தபால் திணைக்களம் தற்போது அதனை பொறுப்பேற்கும் நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறது.
இதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலுடன் தொடர்புடைய உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோக நடவடிக்கை எதிர்வரும் பதினாறாம் தேதி ஆரம்பமாகும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. ஏப்ரல் இருபது மற்றும் இருபத்தேழு ஆகிய ஞாயிற்றுக்கிழமைகள் வாக்குச்சீட்டு விநியோகிக்கும் விசேட தினமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய விநியோக நடவடிக்கைகளுக்காக உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகள் எதிர்வரும் பதினாறாம் தேதி தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்படும்.
නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා බෙදා හැරීම ඒක බාර දීම අපිට දාසය වෙනිදා තමයි සිද්ධ වෙන්නේ.
பதினாறாம் தேதியே உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை கையளிக்கப்படும். இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விநியோக நடவடிக்கைகளை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளோம்.
ඒකත් අපි විසිනවය වෙනිදා දක්වා බෙදා හැරීමේ කටයුතු සිද්ධ කරන්න සැලසුම් කරලා තියෙනවා.
இந்த முறை தபால் திணைக்களத்துக்கு இதற்கான செலவு கடந்த முறையை விட குறைவு, எண்ணூறு மில்லியன் ரூபாய் வரை செலவாகிறது.
අපි විසි වෙනිදා ඉරිදා විශේෂ බෙදීම් දිනයක් ප්‍රකාශයට පත් කරලා තියෙනවා. මේ සැරේ අපේ වියදම ගිය සැරේට වඩා අඩුයි. මට මතක විදිහට මිලියන අටසීයක් වගේ.
உள்ளூராட்சி தேர்தலுடன் தொடர்புடைய அச்சுப்பணிகள் பெருமளவில் நிறைவடைந்துள்ளதாக அரசு அச்சகம் தெரிவித்துள்ளது.
සාර්ථක ආකාරයෙන් ඒ ඡන්ද පත්‍රිකා මුද්‍රණය කිරීමේ කටයුතු අපිට මෙහෙයවීමට හැකියාව ලැබිලා තියෙනවා.
வெற்றிகரமாக அச்சுப்பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. தேர்தல் ஆணைக்குழு கோரியுள்ள எண்ணிக்கையிலான வாக்குச்சீட்டை நாம் அச்சிடும் அதேவேளை அந்த வாக்குச்சீட்டுகளுக்கு பதிலாக வேறு வாக்குச்சீட்டை அச்சிட வேண்டுமாக இருந்தால் அதற்கான திட்டத்தையும் வகுத்துள்ளோம்.
අපිට මැතිවරණ කොමිෂන් සභාවෙන් ඇණවුම් දීලා තියෙන ඡන්ද පත්‍රිකා මුද්‍රණය කිරීමේ කටයුතු අපි සිද්ධ කරන්නේ යම් ආකාරයකින් ඒ මුද්‍රණය කරන ලද ඡන්ද පත්‍රිකා වෙනුවට නැවත ඡන්ද පත්‍රිකා මුද්‍රණය කිරීමක් සිද්ධ කරන්නට අවශ්‍ය වුණොත් ඒ සඳහාත් අපි සැලසුම් සකස් කරලා තියෙන්නේ.
எந்த ஒரு நேரத்திலும் தேர்தலை நடத்தக்கூடிய வகையில் வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகளை நாம் முன்னெடுப்போம்.
අපිට කිසිම ගැටලුවක් නැතුව නියමිත ආකාරයෙන් ඕනෑම මොහොතක ඡන්දය පැවැත්වීමේ හැකියාව ඇති වෙන පරිදි ඡන්ද පත්‍රිකා මුද්‍රණය කිරීමේ කටයුතු සිදු කරලා දෙන්න පුළුවන්.
ஏப்ரல் ஆறாம் தேதியாகும் போது இருபத்தைந்து மாவட்டங்களுக்குமான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிட்டு முடித்து தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கையளித்துள்ளோம்.
අපිට හැකියාව ලැබුණ ඉතාමත්ම සාර්ථක ආකාරයෙන් අප්‍රේල් හය වෙනිදා වෙනකොට දිස්ත්‍රික්ක විසිපහේම තැපැල් ඡන්ද පත්‍රිකා මුද්‍රණය කරලා මැතිවරණ කොමිසම් සභාව වෙත භාර දීමට.
சகல மாவட்டங்களுக்குமான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டு அச்சிடும் பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. பத்து மாவட்டங்களுக்கு முழுமையான வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்பட்டுள்ளன.
සියලුම දිස්ත්‍රික්කවල ඡන්ද පත්‍රිකා මුද්‍රණය කිරීමේ කටයුතු මේ වෙනකොටත් ඉතාමත් හොඳින් සිද්ධ වෙනවා.
இன்று காலை பத்து மணி அளவில் முழுமையாக அச்சிடப்பட்டு முடிக்கப்பட்ட வாக்குச்சீட்டுகளின் எண்ணிக்கை எழுபது லட்சத்து நாற்பத்து மூவாயிரத்து நானூற்றி நாற்பது ஆகும்.
දිස්ත්‍රික්ක දහයක සියලුම ඡන්ද පත්‍රිකා මුද්‍රණය කරලා අවසන්.
இன்றைய தினம் அதனை எட்டு மில்லியன் வரை முன்னெடுக்க நாம் எதிர்பார்க்கின்றோம்.
අද උදේ දහය වෙනකොට අපි ඡන්ද පත්‍රිකා පසු මුද්‍රණ කටයුතු කරලා සම්පූර්ණයෙන්ම අවසන් කරපු සංඛ්‍යාව සම්පූර්ණ අවශ්‍යතාවයට අනුව සියලුම ඡන්ද පත්‍රිකා මුද්‍රණය කිරීමේ කටයුතු සැලසුම් සහගත ආකාරයටම අපිට කරන්න හැකියාව ලැබෙනවා.
ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் தேதியாகும் போது முழுமையான தேவைக்கமைய சகல வாக்குச்சீட்டுகளையும் அச்சிடும் நடவடிக்கைகளை திட்டமிட்ட வகையில் எமக்கு முன்னெடுக்க முடியும்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிப்புக்கு தகுதி பெற்றவர்களுக்கான வாக்குச்சீட்டுகளை மாவட்ட தேர்தல் அலுவலகத்தினால் தபால் திணைக்களத்துக்கு கையளிக்கும் நிகழ்வு இன்று மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றது. மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே ஜே முரளிதரன் இப்பணிகளை பார்வையிட்டார். இதேவேளை உள்ளூராட்சி தேர்தல் செலவின ஒழுங்குமுறை சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு செயலமர்வு ஒன்று சம்மாந்துறை பிரதேச சபை கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. சம்மாந்துறை மற்றும் நாவிதன்வெளி பிரதேச சபைக்காக போட்டியிடும் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் வேட்பாளர்கள் இதில் கலந்து கொண்டனர். திகாமடுல்ல மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் இங்கு வேட்பாளர்களை தெளிவுபடுத்தினர்.